அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மார்கழி மாதத்தோட அமாவாசை திதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட முதல் அமாவாசை. ஏற்கனவே இந்த அமாவாசை நாளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பயனடைங்க. நீங்கள் மற்ற விஷயங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் முக்கியமாக செய்ய வேண்டியது இந்த கல்லுப்பு வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசையும் அதற்கு முன்னாடி நான் தவறாமல் இந்த பதிவை கொடுத்துருவேன். ஏன் வந்து நீங்கள் மாதம் மாதம் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அற்புதமான பலன்கள். நிறைய பேர் தினம்தோறுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து உப்பு மூட்டை பரிகாரம் பண்ண எனக்கு வந்து கைமேல் பலன் கிடைத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து உப்பு மூட்டை வழிபாடுனா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு மாதமும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த உப்பு மூட்டை வழிபாடு நீங்க அமாவாசை என்று செய்யும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்கிடும். நீங்க வெளியில கொடுத்த பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து உங்களிடம் வந்து சேரும். அதனால நீங்க வந்து உங்களுடைய கடனை வெகு சீக்கிரமாக அடைக்கலாம். இப்போ என்னென்ன பொருள் அந்த உப்பு மூட்டையில நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த கல்லுப்பு வந்து எதிர்மறை ஆற்றலை ஆஹ் ஓட ஓட விரட்டுறதுல இதற்கு நிகரான பொருள் வேற எதுவுமே இல்லைங்க. அதனால இந்த கல்லுப்பை பயன்படுத்தி மூன்றே மூன்று விஷயங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. நல்ல மாற்றம் உங்க வீட்டுல நடப்பதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த உப்பு மூட்டை வழிபாடை நிறைய பேர் மாதந்தோறும் செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் வைக்கணும், எப்படி அதை மாற்றணும் அப்படிங்கிறது தெரியும். நீங்க வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கணும். மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற துணியை மஞ்சள் தண்ணீர்ல கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதுல வந்து ஒரு கைப்பிடி உப்பு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு வசம்பு, பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இது கூட நீங்க வைக்க வேண்டியது ஒரு நாணயம், தங்கம், அதுக்கப்புறம் வெள்ளி. இதுதான் நீங்க வைக்கணும். வெள்ளி காயின் இருந்தாலும் பரவாயில்ல, தங்கத்துல ஏதாவது உடஞ்ச ஒரு சின்ன பீஸ் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்ப மோதிரம் வச்சிருக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. என்கிட்ட தங்கம் வெள்ளிலாம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த காசை மட்டும் இதுல வச்சுட்டு இது கூடவே சேர்த்து ஒரு பிரியாணி இலையில பணம் தங்கம் அப்படின்னு எழுதுங்க. எழுதி அதையும் இதுல வச்சிடுங்க. இதை என்ன நேரத்துல நீங்க செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குதுங்க.
ஸோ நீங்கள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாலை நேரமாக ஒரு ஆறு மணி போல் நீங்கள் இதை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் இதை நீங்கள் கட்டலாம். சரிங்களா? இந்த பவுன் வெள்ளிலாம் வெளியில் கட்டுவது எங்களுக்கு பயமாக இருக்குது, இது எங்கேயாவது தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உள்ளார நிலைவாசலுக்கு உள்பகுதியிலையும் நீங்கள் கட்டலாங்க. மாத மாதம் அமாவாசை அன்று இந்த உப்பை வந்து நீங்கள் கீழே டிஸ்போஸ் பண்ணிட்டு புதுசாக உப்பு வைக்கணும். மற்ற பொருள்கள் அப்படியே இருக்கலாம். இந்த வசம்பு வந்து ஏதாவது ஃபங்கஸ் மாதிரி வந்து மேலே கலர் மாதிரி இருந்தால் இதையும் நீங்கள் மாற்றிடணும். இந்த துணியை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு திரும்ப நீங்கள் புதுசாக கட்டணும். புதுசாக கட்டி இந்த முடிச்சு மேலே மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வைக்கணும். ஒவ்வொரு நா ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தீப தூப ஆராதனை காமிக்கும் போது இந்த மூட்டைக்கும் நீங்கள் தீப தூப ஆராதனை அப்படிங்கிறது காமிக்கணும். இப்போது இதோட சேர்த்து நிறைய பேர் படிகாரம் கட்டியிருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட மூட்டைகள் நம்ம வந்து வெளியில கட்டலாமா அப்படின்னு சில பேருக்கு யோசனை வரும். இது ஒரு சைடு, அது ஒரு சைடு நம்ம வந்து கட்டலாம். ஆகாய ஆகாச கருடன் கிழங்கும் கட்டியிருப்பாங்க, அதுவும் நம்ம கட்டலாம், ஒன்றும் தவறு கிடையாது இதெல்லாம். ஸோ வந்து நீங்கள் இதை வந்து நாளைக்கு யாரெல்லாம் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க தயவு செஞ்சு ஆரம்பிச்சிடுங்க, நல்ல பலன் தரும். இப்போது இந்த காசு, இந்த வெள்ளி, தங்கம்லாம் நீங்கள் இந்த உப்போட வச்சிங்கன்னா அதோட கலர் நாள் பட நாள் பட மாறிடும். அதனால் நீங்கள் இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் நல்லா இதை சீல் பண்ணி அதோட போட்டு மூட்டையாக கட்டிடுங்க. உங்களுக்கு வரவேண்டிய அந்த கடன் தீருவது அப்படிங்கிறது கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணவர் என்னோட கை செலவுக்கு பணமே தரமாட்டாங்க, பட் இதை நான் கட்டினதுக்கு அப்புறம் கணவர் மாதம் மாதம் என்கிட்ட ரெண்டாயிரம் தராரு, மூவாயிரம் தராரு அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை, நாளைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தவற விடாதீங்க. மாலை ஆறு மணி போல இதை நீங்க கட்டிடுங்க.
ரெண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி சின்ன சின்ன அகல் அல்லது டிஸ்போசபிள் பிளாஸ்டிக் கப்பு அல்லது பேப்பர் கப்பு அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட நியூஸ் பேப்பர் கொஞ்சம் கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பை வச்சு அந்த உப்பை நீங்கள் வியாழக்கிழமை அன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் வீட்டோட ஐந்து முக்கியமான இடங்களில் வைக்கணுங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலறை, ஹாலு, பெட்ரூமு, அதுக்கப்புறமேல் வந்து உங்களுடைய பாத்ரூமு, அதுக்கப்புறம் நிலைவாசல். இந்த ஐந்து இடங்களில் இந்த வைங்க. இப்போ ரூம் எங்கள் வீட்டில் ரெண்டு இருக்குது, பாத்ரூம் ரெண்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் எழுந்திரிச்சதும் இந்த உப்பெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. சில பேர் யோசிக்கலாம், இது என்ன வெள்ளிக்கிழமை காலையிலே நம்ம உப்பை பண்ணணுமா அப்படின்ட்டு, டிஸ்போஸ் பண்ணணுமான்ட்டு.
இது வந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் தன்னுள்ளே ஈர்த்து வச்சுக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை டிஸ்போஸ் பண்ணிடுறதா நல்லது. அப்படி இல்லைன்னா இதை எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் ஓரமாக வச்சிடுங்க. சனிக்கிழமை கூட நீங்கள் வந்து இதை தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பண்ணுறது வந்து தவறு கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு சென்டிமெண்டலாக அதை பண்ண வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் சாட்டர்டே கூட பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் தவறாமல் செய்யுங்க, நல்ல பலன் தரக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் இதை செய்யும்போது உங்களுடைய வீட்டோட சூழலே உங்களுக்கு மாறின மாதிரி, நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே வர மாதிரி உங்களுக்கு தோணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்க அதிகமாக கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்கன்னா அந்த கோபம் டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ இதை வந்து தவறாமல் நம்ம எல்லாருமே செய்யணுங்க. மூன்றாவது முக்கிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நம்ம சுத்தம் பண்ணியாச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்மளை நாமளே சுத்தப்படுத்துவது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிற நாளில் திருஷ்டி கழிப்பாங்க. இப்போது நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நம்மளை நாமளே திருஷ்டி கழிச்சுக்கலாம். இல்லை உங்களுடைய பசங்களுக்கு நீங்கள் திருஷ்டி கழித்து நீங்கள் வந்து ஒரு சொம்பு தண்ணீர்லேயோ இல்லை ஒரு டம்ளர் தண்ணீர்லேயோ இந்த உப்பை வந்து நீங்கள் போட்டுடலாம். இப்போ நம் நீங்கள் தான் பெரியவங்க, என்னை விட பெரியவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே கொஞ்சம் உப்பை கையில் எடுத்து நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் எடுத்து உங்களை நீங்களே வந்து வலதுலேருந்து இடது மூன்று முறை, இடதுலேருந்து வலது மூன்று முறை சுற்றிட்டு அந்த உப்பை வந்து நீங்கள் தண்ணீரில் போட்டுடுங்க. தண்ணீரை மறுநாள் காலையில் செடிகளுக்கு ஊற்றாதீங்க. காலியான மனை இடம்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல அதை ஊற்றிடுறது நல்லது. இதை மாதிரி செய்வதால் நம்மளும் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அதெல்லாம் வந்து நம்மளை விட்டு போகுது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். இப்போ இந்த பதிவில் நம்ம மூன்று முக்கியமான விஷயங்களை கல்லுப்பு வச்சு பார்த்துருக்குறோம். இது வந்து கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சுலபமானது. கல்லுப்பு எல்லார் வீட்லேயுமே தாராளமாக இருக்கக்கூடியது. அதனால் இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. நல்ல பலன் எல்லாருமே பெறணும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.